Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக செல்வம் என்றால் பணம் காசு மட்டுமல்லாமல் நகைகள் நவரத்தினங்களையும் சேர்த்துத்தான். ஒரு குடும்பத்தில் பணம் காசு இருந்தால் மட்டும் போதாது, நகைகளும் தாராளமாக சேர வேண்டும். சொத்துக்கள் பணமாக ஒருவருடைய கைகளில் இருப்பதை விட நகையாக இருந்தால் கொஞ்ச காலத்திலேயே இரட்டிப்பு பலனை கொடுக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அப்படி இருக்க தங்கம் விற்கும் விலைக்கு இருக்கின்ற தங்க நகைகள் அடகு போகாமல் பார்த்து கொள்வது பெரிய விஷயம் என்றாலும் தங்க நகை மென்மேலும் நம்மிடம் சேரக்கூடிய ஒரு சிறிய எளிய பரிகாரத்தை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த தங்கம், வெள்ளி, வைரம் எல்லாம் மகாலட்சுமியானவள் எங்கு நிறைந்து இருக்கிறாளோ அங்கு மட்டுமே தான் தொடர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். மற்ற இடங்களில் நீங்கள் என்னதான் காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தங்க நகை வாங்கினாலும் அதை கொஞ்ச காலம் கூட உங்களால் போட்டு அழகு பார்க்க முடியாமல் போயிடும். அப்படி சிறு சிறு தங்கம் கூட நம்ம உடம்புல தங்காம அடிக்கடி அடகு போவதும் அல்லது விற்கப்படுவதும் தொடர்ந்து உங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருந்தால் மகாலட்சுமியானவள் உங்கள் இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் தரவில்லை என்றுதான் அர்த்தம். எனவே உங்கள் வீட்டில் மகாலட்சுமியை நிரந்தரமாக தங்க செய்ய, தங்கம் மென்மேலும் பெருக தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இதை செய்து பாருங்கள். அதாவது உங்களிடம் இருக்கும் ஒரு சிறு மோதிரமோ அல்லது ஒரு குண்டுமணி தங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. பிறகு ஒரு பாத்திரத்தில் மஞ்சளும் உப்பும் கலந்துக்கோங்க. இந்த தண்ணியில் இந்த தங்கத்தை போட்டு அலசி எடுத்துக்கோங்க. இது எதற்காக செய்கிறோம் அப்படின்னா தங்க தோஷம் இருப்பவர்களுக்கு அந்த தோஷமானது விலகும் என்பது நியதி. பிறகு நீங்கள் நகை வைக்கக்கூடிய இடம், அது பீரோ, லாக்கர் எதுவாக இருந்தாலும் சரி, அதற்குள்ள ஒரு சிறிய சிகப்பு நிற பட்டு துணியை விரிச்சுக்கோங்க. அந்த சிகப்பு நிற பட்டு துணிக்கு நகையை தக்க வைத்து கொள்ளும் தன்மை இருக்கு. பிறகு அந்த நகை வச்சுட்டீங்க இல்லையா, அந்த சிகப்பு துணிக்கு மேலே, அதன் மேலே ஒரு சிறு துண்டு அளவு பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. இது எதற்காக அப்படின்னா பச்சை கற்பூரமானது பணத்தை ஈர்த்து தரும் என்று சொல்லப்படுகிறது. எனவே நீங்கள் நகை வைக்கும் இடங்களிலும் பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைத்தால் அந்த நகையானது மென்மேலும் பெருகும். பிறகு துளசி இலைகள் இதனோடு நீங்கள் சேர்க்கணும். அதாவது உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது அப்படின்னா அந்த துளசி செடி தென்மேற்கு திசையில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. அப்படி தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய துளசி செடியிலிருந்து நீங்கள் ஒரு இரு துளசியவாவது பறித்து கொண்டு வந்து அந்த நகை வைத்திருக்க இடத்துல வச்சிடணும்.
இப்படி துளசி இலைகளை மட்டும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று மாற்றினால் போதும். மற்ற பொருட்கள் எல்லாம் அப்படியே இருக்கலாம், தவறு ஏதும் கிடையாது. இப்போ வெளியே போகிறீங்க, அந்த நகையை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நகையை எடுத்துட்டு அந்த இடத்துல மாற்றா வேறொரு நகையை வச்சுட்டு நீங்கள் உபயோகிச்சுக்கலாம். இப்படி நீங்கள் செய்வதினால் உங்களிடம் தங்க நகைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் உங்களிடம் இருக்கும் நகையானது அடகுக்கு செல்லாமல் அது உங்கள் வீட்டிலேயே தங்கியிருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது ஆன்மீக தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.